இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செம்மரம். செம்மரத்தோட இலைகள் இப்படி தான் ரவுண்ட் ரவுண்டாக இருந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து வீட்டில் வளர்க்கலாமா, இதோட பயன்கள், நம்மக்கிட்ட இந்த செடி கிடைக்கும். ஸோ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம், சரிங்களா, செம்மரத்தை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்க்கலாமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்க்கலாம். பட் கவர்மெண்ட்டோட உத்தரவோடு தான் நம்ம வந்து பெர்மிஷனோடு தான் வளர்க்க முடியும். அதே மாதிரி ஒரு 20 வருஷம் வளர்த்துட்டீங்க அப்படின்னாலும் கவர்மெண்ட் கிட்ட போய் ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்து நாங்கள் இதை விற்க போகிறோம் அப்படிங்கிற அவங்கள்ட்ட ஒரு பெர்மிஷன் கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் நம்ம வந்து விற்கவும் முடியும், அந்த மரத்தை வந்து அறுக்கவும் முடியும், கட் பண்ணவும் முடியும், சரிங்களா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தை எந்த இடத்துல வளர்க்கலாம், நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற மண் வீட்டில் வளர்க்குறதாக இருந்தாலும் சரி, நம்ம வெளியே பயிர் பண்ணாலும் சரி, எந்த இடத்துல வளர்த்தாலும் இதுக்கு வந்து அதிகமான அளவு தண்ணீர் தேவையில்லை. பட் வந்து கண்டிப்பான முறையில் செம்மண்ணில் தான் வளர்க்கணும். செம்மரத்தில் வளர்க்கும் போது தான் இதோட கட்டைகள் வந்து நம்ம வந்து சேல் பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு வளர்த்ததுக்குன்னு உண்டான ஒரு பயன் வந்து கிடைக்கிற மாதிரி நல்லா செம்மரம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக உண்டான ஒரு நல்ல ஒரு கட்டையாக வந்து விளைஞ்சு வந்து நிற்கும், சரிங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி இடத்துல நடலாங்கிறத பார்த்துட்டோம். இதுக்கு எத்தனை அடி விட்டு வளர்க்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 8 அந்த மாதிரி அடி, 8 அடிக்கு 8 அடி அந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு தான் செம்மரத்தை வந்து வளர்க்க முடியும். ஸோ செம்மரம் இவ்வளோ வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 800 நாற்று, 800 மரக்கன்று வந்து தேவை. ஸோ யாருனாலும் பயிர் பண்ணலாம், கவர்மெண்ட்டோட பெர்மிஷனோட, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு செம்மரம் வந்து வளர்க்குறதுல வந்து நமக்கு உடனே வந்து பயன் வந்து தராது. அதனால் இதோட மண்ணை வந்து டெஸ்ட் பண்ணிடணும். இந்த மண்ணில் செம்மரம் வந்து வளர்த்தா நல்ல ஈல்டிங் நமக்கு வந்து தருமா, 20 வருஷம் வரைக்கும் நம்ம வளர்க்கும் போது அதோட பயன் வந்து 20 வருஷம் கழித்து நமக்கு நல்லா கிடைக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்போம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மரம் 20 வருஷம் வளர்த்துட்டோம்னா 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நம்ம வந்து அந்த மரக்கட்டையை வந்து விற்க முடியும். எப்படி அப்படின்னா ஒரு மரமே 100 கிலோவுக்கு மேலே வந்து நல்லா 20 வருஷம் வளர்க்கும் போது இருக்கும். இப்போ இப்படிலாம் இருக்குன்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மண் வந்து டெஸ்ட் பண்ணும்போது இதில் வளர்க்கலாம் அப்படின்னு வந்து சொன்னால் மட்டும்தான் நம்ம வந்து வளர்க்க முடியும். ஈரப்பதம் அப்படிங்கிறது ஒரு கரெக்டான ஒரு லெவல் இருந்தால் மட்டும்தான் இதில் வந்து வளர்க்க முடியும். அப்போ தண்ணி அதிகமாக அந்த மரத்துக்கு தேவையா, ஏன் ஈரப்பதத்தெல்லாம் செக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த மரத்துக்கு செம்மரத்துக்கு தண்ணீர் வந்து அதிகம் வந்து தேவை இல்லை. அதே மாதிரி ஒரு பருவமழை, இப்போ வந்து மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், மழை பெய்யறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு 3 அடி குழி தோண்டி அதில் வந்து நம்ம வந்து உரங்கள் எல்லாம் ஓரளவுக்கு போட்டு, நம்ம சின்ன மரக்கண்ணாக தான் நட்ட போகிறோம், அதனால் பெரிய பெரிய அளவுக்கு நிறைய உரங்கள் வந்து போடக்கூடாது. எந்த ஒரு மரக்கன்றுமே நம்ம வந்து கொஞ்சம் சின்ன மரக்கண்ணாக நடும்போது குழி தோண்டணும். ஆனால் அதிகமான பவரான உள்ள இப்போ மாட்டுச்சாணம் அந்த மாதிரி இதெல்லாம் உரங்கள்லாம் அதிகமாக போடாமல் லைட்டாக போட்டுட்டு மண்புழு உரம் எவ்வளோ நாளும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உரங்கள்லாம் போட்டு ஒரு பருவமழை பெஞ்சு ஒரு நல்ல மழை பெஞ்சிருச்சுன்னா ரெண்டாவது மழை பெய்யறதுக்கு முன்னாடி இந்த மரக்கண்ணெல்லாம் நட்டிட்டோம் அப்படின்னா வேர் வந்து நல்லா பிடிச்சி மரங்கள் வந்து அந்த 3 அடியில் நம்ம வந்து நல்லா ஓரளவுக்கு வைக்கும் போதே ஓரளவுக்கு பெரிய கண்ணாக பார்த்து வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே உங்களால் வளர்க்க முடியும். எதுக்காக இந்த மண்ணை வந்து டெஸ்ட் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா ஒரு கரெக்டான லெவல் வந்து அந்த ஈரப்பதம் இருந்தது, அந்த மண்ணிலே நேச்சுரலாகவே ஈரப்பதம் இருந்ததுன்னா 15லேருந்து 20 வருஷம் வளர்க்கும் போது எந்த ஒரு நோய் தாக்குதலும் இந்த மரத்துக்கு வந்து கிடையாதான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம மண்ணை டெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நோய் வந்து எந்த நோயும் தாக்காது. 20 வருஷம் தாண்டிட்டோம்னா நமக்கு வந்து இது வந்து ஒரு பணப்பயிர் அப்படின்னு வந்து இதை வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். அந்த அளவுக்கு இது நம்மளோட ஜென்ரேஷனை விட அடுத்த தலைமுறைக்கு நம்ம பயங்கரமான ஒரு சப்போர்ட்டிவாக நம்ம வந்து பண்ணி வச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா 15லேருந்து 20 வருஷம் நல்லா வளர்த்து இதை வந்து நம்ம வந்து விற்கும் போது கோடிக்கணக்கான அளவுக்கு நம்மளால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இதை வந்து மண்ணை நல்லா டெஸ்ட் பண்ணி சூப்பராகவே வளர்க்கலாம். இந்த செடிகள் நம்மக்கிட்ட கிடைக்கும். வேணா நம்மளோட வெப்சைட்டில் புக் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்க்ரீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டோட லிங்க் வந்து பார்த்துருப்பீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இந்த பிளான்ட்டை வந்து நம்ம வந்து அனுப்பி வச்சிடலாம். சேஃப்டியாக ரிசீவ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த பிளான்ட் மட்டும் தான் நம்மக்கிட்ட கிடைக்குமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மரம் கிடைக்கும், பழச்செடிகள் கிடைக்கும், ஹெர்பல் பிளான்ட்ஸ் கிடைக்கும், பூச்செடிகள் கிடைக்கும், உரங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்மக்கிட்ட வந்து கிடைக்கும். மூலிகை செடிகள்லேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இதெல்லாம் வேணும் அப்படின்னா அந்த வெப்சைட்டை போய் நீங்கள் வந்து உள்ளே போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் புக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். Thank you friends.
விவசாயம் செழிக்கட்டும்.